ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? ஹோப் இந்த டைமில் எல்லோரும் தூங்க போகிறீங்கன்னு நினைக்கிறேன். பட் நாங்களும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்பயுமே கொஞ்சமாவது வந்து ஹார்லிக்ஸோ இல்லை காஃபியோ போட்டு குடிச்சிட்டு தாங்க தூங்குவோம். அப்படி தான் பல வருஷமாக பழக்கமாயிடுச்சு. இது வந்து உமன்ஸ் ஹார்லிக்ஸு. முக்கியமாக அம்மாக்காக நான் இது வந்து எப்போயுமே யூஸ் பண்ணுவேன். நான் சம்டைம்ஸ் உமன்ஸ் ஹார்லிக்ஸும் குடிப்பேன், சம்டைம்ஸ் வந்து காஃபியும் குடிப்பேன். முக்கியமாக இந்த வீடியோ எதுக்காகன்னா, நான் இதில் ஸ்வீட்னஸ்க்காக, இதில் ஆல்ரெடி ஹார்லிக்ஸில் ஸ்வீட் இருக்கும். நம்ம வேணும்னா ஸ்வீட்னஸ் ஆட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பனங்கற்கண்டு யூஸ் பண்ணுங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, ஈவன் அது வெள்ளை சர்க்கரையாக இருக்கட்டும், நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும், அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது வந்து பனங்கற்கண்டுன்னு சொல்கிறாங்கங்க. நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தாலே தெரியும் பனங்கற்கண்டோட பயன்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ நானும் இதுக்கு அம்மா எப்பயுமே சுகர் வந்து கம்மியாக தான் குடிப்பாங்க. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் பனங்கற்கண்டு பொடி ஆட் பண்ணுறேன். இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. நான் அதோட நன்மைகளை இன்னொரு வீடியோவை தனியாக போடுறேன். இப்போ கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு பனங்கற்கண்டு கடையில் வாங்கினீங்கன்னா அதை மிக்சியில் போட்டு பவுடராக அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். மணமாக நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் குடிச்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ விட இதை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. ஏராளமான நல்லது இருக்குதுங்க இதில். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, பால் கலக்கியாச்சு. இப்போ ஆற்றி அம்மாவுக்கு கொடுக்க வேண்டியது தான். நீங்கள் மறக்காமல் நான் சொன்ன மாதிரி பனங்கற்கண்டு ஒரு டைமாவது வாங்கி அரைச்சி பாலில் கலந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிக்கும். அண்ட் அதோட வாசமும் கம கமன்னு நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். பாய் மக்களே, மறக்காமல் பரூஸ் லைஃப் ஜேர்னியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.